ரூபாங்க, ஒரே ஒரு ரொத்த ரூபாய் அந்த பதினஞ்சு லட்சம் பேர் கூடுறதுக்கு ஒரே ஒரு ஒரு ரூபாய் கொடுக்காம உண்மையாக நடந்த ஒரு வெற்றி மாநாடு தமிழக வெற்றி கழகத்தின் தளபதி மாநாடு என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.
தமிழக மக்களுக்கு நன்றி உள்ளவராக விஜய் இருப்பார் என்றும், அதனால்தான் சினிமாவின் உச்சத்தை விட்டு மக்கள் பணி செய்ய வந்திருக்கிறார் என்றும் தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தெரிவித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் கயத்தூரில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழாவில் பங்கேற்ற அவர், ஒரு ரூபாய் கூட கேட்காமல் உழைக்கிற நிர்வாகிகள் தமிழக வெற்றிக் கழகத்தில்தான் இருக்கின்றனர் என்று கூறியுள்ளார்.
எப்பயுமே தமிழ்நாடு மக்களுக்கு தளபதி அவர்கள் நன்றி உள்ளவராகத்தான் இருப்பார். அதனாலதான் அந்த உச்சத்தை விட்டுட்டு மக்களுக்கு சேவை செய்யணும்னு சொல்லிட்டு அந்த ஒரு நல்ல எண்ணத்துல வரக்கூடிய ஒரு தலைவர் தான் எங்கள் தளபதி. முதல்ல ஒரு தேதி வச்சோம். அப்போ விவசாயிங்கிட்ட எல்லாம் கேட்கும் போது எல்லாம் கொடுத்துட்டாங்க. அடுத்து கொஞ்சம் டைம் எடுத்துக்கோ பெர்மிஷன்லாம் வாங்குறதுக்கு அப்படின்னோடனே எவ்வளவு நாள் வேணாலும் சரி நீங்க எடுத்துங்கன்னு சொன்னக்கூடிய ஒரு மக்கள் தான் இந்த வி சாலை மக்கள், விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி. ரூபாங்க, ஒரே ஒரு ரொத்த ரூபாய் அந்த பதினஞ்சு லட்சம் பேர் கூடுறதுக்கு ஒரே ஒரு ஒரு ரூபாய் கொடுக்காம உண்மையாக நட